எண்ணெய் ஊற்றி கட் பண்ணி வச்சுக்கிற பாவக்காயை நல்லா எண்ணெயிலேயே வதக்கிடணும். பாருங்கள், காய் நல்லா வதங்கட்டும். இது வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. இது ஒரு லைட் கலராக மாறும். ரொம்ப தீய விடக்கூடாது. இந்த எண்ணெயிலே வதங்கும். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டால் போதும். 2 டீஸ்பூன் எண்ணெய் போட்டு நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. காய் வதக்கின வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் வெந்தயம் போட்டுக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகம், சீரகம் இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா பூண்டு, பூண்டு பல்லை போட்டுக்கோங்க. பூண்டு நல்லா பொரிஞ்சிடும். பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தா பெரிய வெங்காயத்தை பூண்டுக்கு அப்புறம் பெரிய வெங்காயத்தை போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி இருக்கு இல்லையா, தக்காளி ஒரே ஒரு பல்லாட்டம் நான் தேங்காய் போட்டிருக்கேன். இது ரெண்டையும் அரைச்சி இதில் ஊற்றிடணும். தேங்காய் நல்லா நைஸாக அரையணும். தக்காளி தேங்காய் நல்லா அரைச்சி இதில் ஊற்றி கிளறிடுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு எண்ணெய் வரும் மேலே, அது வந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் போடுங்க. குழம்புக்கு தேவையாக எவ்வளோ காரம் வேணுமோ மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நாங்கள் தனியாக மிளகாயெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சதால் நான் ரெண்டும் சேர்த்து 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு மிளகாத்தூள் தனியாக தனியாக இருந்தால் 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க, 2 டீஸ்பூன் தனியாத்தூள் போடுங்க. போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. இது எப்படின்னா நல்லா வதங்கி அது பாருங்கள், அந்த எண்ணெய்லாம் மேலே வருதுங்களா, ஓரெல்லாம் எண்ணெய் வருதா, அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம காய் வதக்கி வச்சுருப்போம் இல்லையா, எண்ணெயில் வெறும் எண்ணெயில் காய் வதக்கி வச்சுருக்கோம்ல, அந்த காய் எடுத்து இதில் போட்டு நல்லா பரட்டுங்க. எண்ணெயில் வதங்கும் போதே காய் முக்கால்வாசி வெந்துடும் நல்லா. இந்த மசாலாலே அந்த காய் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. அது ஒரு 2 நிமிஷம் கிளறினதுக்கப்புறம் இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிட்டோம். இது வதங்கினதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி இவ்வளோ தண்ணி தான் ஊற்றுனோம்னா கொஞ்சம் தொக்கு மாதிரி வரும். இது கொஞ்ச நேரத்தில் இது வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, வேக வச்சு எடுத்துக்கலாம். அது தொக்கு இல்லை நம்ம குழம்பு மாதிரி வேணும்னா இதுக்கப்புறம் புளி தண்ணி கரைச்சி ஊற்றுங்க.
நான் குழம்பு தான் வச்சுருக்கேன். பாருங்கள், எண்ணெய் நல்லா வருதுங்களா? பாருங்கள், புளி தண்ணி கரைச்சி ஊற்றிட்டு எப்படி தான் இருக்குது. இது நல்லா சுண்டுட்டோம். புளி ஊற்றினா காய் வேகாதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா அது ஏற்கனவே எண்ணெயிலே நல்லா வெந்துட்டுருக்கும். காய் எண்ணெயிலே முக்கால்வாசி வெந்துடும். இப்போ நமக்கு ஒரு கொஞ்ச நேரம், ஒரு 5 நிமிஷம் இந்த தண்ணி சுண்டுற அளவுக்கு கொஞ்ச நேரம் வெந்தால் போதும், காய் நல்லா வெந்துடும். பாருங்கள், நான் ஊற்றின புளி தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சி. பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு, பாவக்காய் குழம்பு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள்.